Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற sabdham படத்தோட விமர்சனம். sabdham இந்த படமும் அகத்தியா மாதிரியே ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி தாங்க. ஆனா அந்த ஹாரர் த்ரில்லர்ல அகத்தியாவில் எப்படி சித்த வைத்தியம் ஆஹ் இன்னும் பிற நம்ம தமிழர்களின் உன்னதத்தை சொல்ற கதைக்களமோ அதே மாதிரி இந்த படத்துல இசையால மாற்றுத்திறனாளி குழந்தைகளை குணப்படுத்த முடியும். அதுவும் அந்த மென்டலி சேலஞ்சா அந்த ஆட்டிசம் ஹைப்பர் ஆக்டிவிட்டீஸ்ல இருக்கிறவங்க, அப்புறம் கொஞ்சம் உடம்பு முடியாத மாற்றுத்திறனாளி குணப்படுத்த முடியுங்கிற ஒரு நல்ல கருவை எடுத்திருக்காங்க. அதற்காகவே இந்த படக்குழுவை பாராட்டலாம். இந்த படத்தை வந்து இயக்குனது வந்து ஈரம் அறிவழகன். ஈரம் அறிவழகன் ஐந்தாறு படங்கள் பண்ணிட்டாரு. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நான்கைந்து படங்கள் பண்ணிட்டாரு. ஒன்னொன்னு ஒரு ஒரு நேர்த்தியா இருக்கும். இந்த படமும் அப்படி ஒளி, அதாவது ஒளினா லைட் நான் சொல்ல சவுண்ட், அதுல வந்து வித்தியாசமா ஆஹ் சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஆனா அது சில இடங்கள்ல நம்ம காதை வந்து கொஞ்சம் வந்து பதம் பார்த்துருது, அதையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். இந்த படத்தோட கதை என்ன, களம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆதி ஆவிகளை ஆராய்ச்சி பண்றவர். ஆவிகள் எங்கேயாவது இருந்தா அவர் வந்து இருக்கா இல்லையா, என்ன ஆவி, அது நல்லா ஆவியா கெட்டாவியா பார்த்து சொல்லுவாரு. இல்ல கொட்டாவி ஆஹ் விடுற மாதிரி சீன்ஸ் இல்லை படத்துல, அதை நம்ம சொல்லணும். ஸோ அப்படி ஒரு மெடிக்கல் காலேஜ்ல ஒரு இளம் ஜோடி மாணவர்கள், மாணவர் மாணவி ரெண்டு பேரும் வந்து சூசைட் பண்ணிட்டு சாகுறாங்க. அவங்க சாவுக்கு யார் காரணம் என்ன அப்படின்னா, ஒரு அமானுஷ்ய சக்திகள் அந்த காலேஜ் ஃபுல்லா இருக்குது, அதுதான் காரணம் அப்படின்னு இவர் ஆராய்ச்சி பண்ண இறங்குறாரு. இறங்குறவருக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி, படம் பார்க்குற நமக்கும் அந்த அதிர்ச்சி தொற்றுக்கொள்கிறது. இவருக்கு உதவுற ஒரு கேரக்டர்ல மருத்துவக் கல்லூரியில மாணவியா நம்ம லட்சுமி மேனன் வராங்க. அவங்க முதல்ல இவரை விலகி போறாங்க. அதன் பிறகு இவரோட இணைந்து இந்த இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கண்டுபிடிக்க போனா அந்த கதையில சிம்ரன், லைலா, ஆஹ் ராஜீவ் மேனன் இப்படி நிறைய பேரு உள்ளார வராங்கங்க. M S Bhaskar, Redin Kingsley. Redin Kingsley வந்து ஆக்சுவலா அந்த இதுல உள்ளவல்ல, அவர் வந்து ஆதியோட ஆஹ் ஆதியா அந்த கல்லூரிக்கு, அந்த கல்லூரியை ஆதிக்கு அறிமுகப்படுத்துறவரா. மெடிக்கல் காலேஜ்ல இந்த ரூம் தான், இங்க பயாலஜிக்கல், இங்க கெமிஸ்ட்ரின்னு சொல்றவரா, இங்கதான் நீங்க தேடுற ஆவி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அப்படி கிண்டல் அடிக்கிறவரா, அப்படி ஒரு கேரக்டர்ல ஆரோக்கியம் அப்படிங்கிற கேரக்டர்ல வராரு. ராஜீவ் மேனன். விவேக் பிரசன்னா வந்து ஆதிக்கு ஹெல்ப் பண்ற, உட்கார்ந்த இடத்துல இருந்தே ஹெல்ப் பண்ற அவருடைய சீனியர் ஆவி ஆராய்ச்சியாளரா வராரு. அது கொஞ்சம் நமக்கு சலிப்பை தட்டுது. விவேக் பிரசன்னா வந்தாலே ஏதாவது கொஞ்சம் விறுவிறுப்பு இருக்குன்னு பார்த்தா அவர் உட்கார்ந்த இடத்த விட்டு நகராதனால அந்த விறுவிறுப்பு அவருடைய சீன்கள்ல கொஞ்சம் கம்மியா இருக்கு. அப்புறம் அபிநயா, அவங்க வந்து ஒரு அவங்களே ஒரு மாற்றுத்திறனாளி நடிகை தான், வேற லெவல் நடிகை. அவங்க மதர் கேரக்டர்ல வராங்க, இந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகள் ஒருத்தரோட மதர் கேரக்டர்ல. அது மாதிரி சிம்ரன் வந்து டயானாங்கிற ஒரு கேரக்டர்ல வந்து படுத்த படுக்கையா ரொம்ப நாள் இருக்காங்க. அவங்க படுத்த படுக்கையா இருக்கிறதுக்கு யார் காரணம், அதுக்கும் இந்த ஆவிகளுக்கு என்ன சம்பந்தம் இருக்கா? அப்புறம் நான் நான்சி டேனியல் அப்படிங்கிற கேரக்டர்ல லைலா வராங்க. அவங்களுக்கும் சிம்ரனுக்கும் என்ன நட்பா பகையா அப்படிங்கிறதும், அதே மாதிரி ராஜீவ் மேனன் டேனியல்ங்கிற கேரக்டர்ல வர்றாரு. இந்த டேனியல் சிம்ரனுக்கு யாரு, லைலாவுக்கு யாரு அப்படிங்கிறதையும் வித்தியாசமா விறுவிறுப்பா போற போக்குல சொல்லியிருக்கிறாரு அறிவழகன். அந்த விதத்துல இந்த படம் வந்து கொஞ்சம் புதுமையா இருக்குது. இந்த படம் நம்மள மாதிரி மத்திய தர வயதினரை காட்டிலும் யூத்துக்கு, இன்னைக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ டெக்னிக்கல் பலத்தோட இந்த படம் வந்து வெளியே வந்திருக்குது. அதை நம்ம சொல்லியே ஆகணும். இந்த படம் மட்டும் இல்லைங்க, இந்த வாரம் வந்திருக்கிற அகத்தியா படமும் கூட அந்த டெக்னிக்கல், அதுல பயன்படுத்திருக்கிற சிஜி, இந்த டெக்னிக்கல் பாத்தீங்கன்னா எல்லா வயதினருக்கும் பிடிக்கும். இதுல பயன்படுத்திருக்கிற அந்த ஒளி ஒளி இதெல்லாம் வந்து ஒரு முப்பது வயசு வரைக்கும் இருக்கிற யூத்துக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு என்னுடைய கருத்து. அதே மாதிரி தமனோட மியூசிக், தமனேஷோட மியூசிக் படத்துல வந்து ஒரு சில இடங்கள்ல ஓங்கி ஒழிச்சிருக்கிறதுல ஓங்கி சவுட்டில் அறிஞ்ச மாதிரி இருக்குது. செவன் ஜி சிவா தான் அந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாரு. தன் தனது செவன் ஜி பிலிம்ஸ் பேனர்ல தன் மனைவி எஸ் பானுப்பிரியா சிவா அவங்களோட இணைந்து தயாரிச்சிருக்கிறாரு. அவங்களோட ஆல்பா பிரேம்ஸுங்கிற பட நிறுவனமும் இணைஞ்சிருக்குது. அது இல்லாமல் இன்னும் பல நிறுவனங்கள் இணைஞ்சிருக்கு. இந்த படத்தை அருண் பத்மநாபன் அவர் தான் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். ஒளிப்பதிவுலாம் குறையே சொல்ல முடியாது, அவ்வளோ நேர்த்தி. சாபு ஜோசப் விஜேவோட படத்தொகுப்பு ரொம்ப படத்துல, ஆனா இன்னும் கொஞ்சம் கத்தரித்திருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்துது. அதே மாதிரி ஸ்டன்னர் சாம் அவருடைய சண்டை காட்சிகளையும் படத்துல பெரிய பிளஸ். மனோஜ்குமாரா ஆர்ட் டைரக்ஷன், அந்த கல்லூரி அந்த செட்டப்லாம் உண்மையாவே இந்த மாதிரி படங்கள் தமிழ் சினிமாவில் ஒரு முதல் அடி எடுத்து வைக்கிறதா சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அடி எடுத்து வச்சிருக்கு. ஆனா அது தயாரிப்பாளருக்கு அடியை தராம ரசிகர்களுக்கு அடியை தெரியாம தராம எந்த அளவுக்கு ஜெயிக்குதுங்கிறத நாம இன்னும் சில நாட் ஒரு சில நாட்கள்ல பார்க்கலாம். சில குறைகளும் இல்லாமல் இல்லை, ஆனா அந்த குறையெல்லாம் இந்த கதையோட்டத்துல இந்த இந்த ஹைஜீனிக்கான டெக்னிக்கல் இந்த இதில் வந்து நமக்கு பெருசா தெரியல. ஆக இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.